தனது தந்தை கொலையில் மின்வாரிய இளநிலை உதவி பொறியாளர் ஒருவருக்கும் எம்ஏ கே டைல் நிறுவன அதிபருக்கும் தொடர்பு இருப்பதாக நிலையில் கொலை செய்யப்பட்ட ஓய்வு பெற்ற உதவி காவல் ஆய்வாளர் ஜாகிர் உசைன் மகள் தெரிவித்துள்ளார் எங்களுக்கு இந்த கேஸ் மேல நூரு நிஷா அக்பர் ஷா மேல மட்டும் சந்தேகம் இல்லை இன்னும் நிறைய பேர் மேல சந்தேகம் இருக்கு எங்க அப்பாவோட சைனை வந்து சொல்லி ஒரு விட்டோம் அவன் வந்து எங்கள் அப்பாவோடய லெட்டர் பேடை எங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த எம்ஏகே டைல்ஸ் இருக்கவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கான் அவங்க வந்து எங்கள் அப்பாவோட சைனை ஃபோர் போட்டுட்டு இந்த ஏஇட்டை கொடுத்து அவரை வச்சு கமர்ஷியல் லைசன்ஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அதுக்கும் எங்கள் அப்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஆனால் அது கூட எங்க போலீஸ் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவும் எடுத்துக்கல அது காதில் கூட வாங்கலை அண்ட் இன் ஓவர் இந்த ஏஇ அருணனும் இந்த அக்பர் ஷாவும் ரொம்ப க்ளோஸ் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு நீங்க நான் வந்து அது வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் சொல்றதுலாம் கிடையாது நீங்கள் போயிட்டு அந்த அக்பர் ஷாவோட அந்த சிக்கனோட ஸ்டாலோட நீங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸாக தெரியும் அவனோட கடை வந்து கமர்ஷியலே கிடையாது இதை நாங்கள் நீ ஏன் அவனுக்கு கமர்ஷியல் கொடுக்கலன்னு அப்படின்னு அவன் சும்மா ஏ இல்லை ரெண்டே ரெண்டு கோழி தான் வச்சு பண்ணிட்டு இருக்கான் அவனுக்கே நான் கமர்ஷியல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கமர்ஷியல் கொடுக்கல ஆனா இதே எங்க இடத்துல ஒருத்தவங்க கரண்ட் வச்சிருந்தாங்க அவங்களுக்கு ஏன் கமர்ஷியல் கொடுக்கலன்னு அதே ஏஆர் ஒன் ஃபைன் பண்ணி வாங்கிட்டு போனாங்க இந்த அக்பர் ஷாக்கு பின்னாடி இந்த அருணன் கண்டிப்பாக இருக்காரு இந்த ஏஇ அருணன் கண்டிப்பாக இருக்காரு அவரை வந்து அவங்க கான்டாக்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பேசியிருக்காங்கன்னு சொல்லி இதே எம்ஏகே டெய்ல்ஸ் வந்து இந்த மா ஒரு சின்ன இடம் கேட்டு எங்கள்கிட்ட வந்தாரு வந்து அவர் எங்களுக்கே துரோகம் பண்ற மாதிரி எங்களோட அப்பாவோட கையெழுத்த போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு ஏற்கனவே அங்கே ஒரு கோவில் சொத்தை அபகரிச்சு பிளாட்ஸ் போட்டு வித்தான்னு சொல்லி நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கோம் பட் நாங்கள் இதான் பெரிய இஷ்யூலாம் ஆக்காம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா யூ ஹாவ் டு டேக் ஸ்டெப் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ரொம்ப பெரிய அசிங்கமான விஷயம் ஒரு சமூக சேவை பண்றவங்க வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான டெத்துலாம் வந்து ரொம்ப இது அண்ட் ஓவர் இந்த நூறு நிஷா வந்து கோர்ட்ல ஒர்க் பண்றவ அவளுக்கு எனக்கு தெரிஞ்ச அவளோட சேலரி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்கும் அவளால எப்படி இந்த லாயருக்கு எல்லாம் வந்து இவ்வளோ காசு கொடுத்து இது இந்த கேஸ் எல்லாமே டீல் பண்ண முடியுது ஒரு பிசிஆர் கேஸ் போடுறான்னா அவளுக்கு அவ்வளோ காசு வேணும் இவ எப்படி அந்த லாயருக்கு காசு கொடுக்குறா எல்லாமே அந்த தௌஃபிகின்றெல்லாம் வேலை செய்யாம சும்மா மாதிரி சுத்திட்டு இருக்கிறாங்க இந்த நூறு நிஷாவோட சம்பாத்தி தான் அவனே உட்காந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செலவு பண்ணுவாளா இல்ல லாயருக்கு கொடுப்பாளா அப்போ இதுக்கு பின்னாடி வந்து யாரோ பெரிய ஒரு ஆள் இருக்காங்க அது வந்து நாங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப ஆழமா அதை நாங்க திங்க் பண்றோம் யாருமே இல்லாமல்லாம் இவள் இவ்ளோ சப்போர்ட்டா ஒரு சிசிடிவி கேமரா முன்னாடி அவன் கொலையும் பண்ணிருக்க மாட்டான் அண்ட் இவளை பிடிக்க உள்ள சொல்லி இவ்ளோ சுத்திட்டு இருக்க மாட்டான் இது வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப டீப்பா போயிட்டு போலீஸாவே ஆக்ஷன் எடுத்துட்டா எங்களுக்கு வந்து அது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் எங்க அப்பாக்கு எயிட்டீன்த் அன்னைக்கு இந்த எம்ஏ கே டெய்ல்ஸோட விசாரணை வந்து அன்னைக்கு கூப்பிட்டு இருந்தாங்க நீங்க எயிட்டீன் அன்னைக்கு நீங்க வாங்க நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க அதை பத்தி நம்ம பேசுவோம் உங்களோட ஃபோர்ஜரி சைனை பார்த்தீங்கன்னா அதே எயிட்டீன் எங்க அப்பா இல்லை அப்போ இது சந்தேகமா எங்களுக்கு இது ரொம்ப பெரிய சந்தேகமா இருக்கு அந்த எயிட்டீன்த் விசாரணைக்கு வர சொல்றாங்க அந்த எயிட்டீன்த் எங்க அப்பா இல்ல அந்த எயிட்டீன்த் கால தான் மர்டர் பண்ணியிருக்காங்க அப்போ இதுக்கு பின்னாடி அந்த ஏஇ அருணனும் இருக்கான் இந்த எம்கேஎம் டைல்ஸ் எம்ஏ கே டைல்ஸ் எல்லாரும் இருக்காங்க எங்களுக்கு எல்லா மேல டவுட் எங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு மேல இல்ல எங்களுக்கு எல்லா டவுட் நீங்க எல்லாரையும் தயவு செஞ்சு விசாரிச்சீங்கன்னா இட் வில் பி வெரி நைஸ் இல்லனா நாங்க வந்து எங்க கோரிக்கையை நிறைவேற்ற வரைக்கும் வி ஆர் நாட் கோயிங் டு ஸ்டாப் அண்ட் அந்த இடத்துல இருக்கிற ஒரு பர்சனுக்கு எங்க அப்பா வந்து பாவம் இருந்துட்டு போன்னு சொல்லி ஒரு சின்ன வீடு கொடுத்தாரு இன்னைக்கு நீங்க லெவன்த்துன்னு ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே அவனை பாவம் பார்த்து தான் எங்க அப்பா வீடு கொடுத்தாரு இன்னைக்கு அவன் தான் எங்க அப்பாவுக்கு வந்து மீடியேட்டர் வேலை பண்ணியிருக்கான் இவன் மசூதிக்கு போயிட்டான் இவன் மசூதி வந்து வெளியே வந்துட்டாங்க அண்ட் இப்போ எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை டெய்லி ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான் போயிட்டே இருக்கான் அண்ட் எங்க எயிட் ஓ கிளாக் ஆனாலே இங்க வந்து கஞ்சா அடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க இப்போ எங்களோட எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் போலீஸ்ட பாதுகாப்பு கேட்டுருக்கும் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு வாட் நெக்ஸ்ட் இப்போ வந்து வாட் நெக்ஸ்ட்னு தான் எங்களுக்கு கொஸ்டின் இருக்கு